கஷ்டம்தான். ஆனால் என்ன செய்கிறது, எங்களோட அண்ணா தேசிய தலைவர் இருந்தால் நாங்கள் உண்மையிலே எனக்கு அந்த நாங்கள் மனுஷன் இழந்திருந்தாலும் சந்தோஷமாக தான் நான் இருந்திருப்பேன். இப்படி ஒரு நிலைக்கு நான் இந்த இதில் இருந்து உங்களுக்கு முன்னுக்கு இருந்து நான் போ பெட்டி கொடுக்கணுமென்ற ஒரு அவசியமே வந்திருக்காது. அந்த சிந்தனைக்கு எங்களை அண்ணா விட்டுருக்க மாட்டேன்.
வடகிழக்கை உரிமை கோரி கடந்த முப்பது ஆண்டுகளாக நிகழ்ந்த போரில் வடக்கு கிழக்கையும் தாண்டி ஒட்டுமொத்த தமிழர்களையும் ஏதோ ஒரு வகையில் ஆற்ற முடியாத வடுக்களை தந்துவிட்டு போயுள்ளது தமிழர்களின் உரிமை போர். இதில் போரில் நேரடியாக முகம் கொடுத்தவர்களில் மாவீரர்களாக போனவர்களும் தற்பொழுது சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழர்களுக்காக போராடியவர்களும் மற்றும் அவர்களைச் சுற்றியுள்ள குடும்பங்களும் குறிப்பாக தற்பொழுது சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் விதவைகளுமாகும். இந்த குடும்பங்களை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் சிறப்பாக கவனிக்கப்பட்டுள்ளார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் அவர்கள் இப்போது எம்மோடு இல்லை. இப்படிப்பட்ட குடும்பங்களின் நிலை மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருப்பதால் இவர்களை தேடி பதிவு செய்துள்ளோம். அந்த வகையில்தான் உதயநகர் பகுதியில் தற்போது வசித்துக் கொண்டிருக்கும் சுதந்திரன் பரமேஸ்வரி விஜயமலர் இந்த குடும்பத்தை இனங்கண்டு இவர்களின் நிலையினை ஆராய்ந்தோம்.
தொலையில் இப்போ நாங்கள் முகாமில் ஒரு சைவ பள்ளிக்கூடத்தில் தான் இருந்தோம். நாங்கள் இப்போ படிக்கிறேன்டா சரியான கஷ்டம் தானே. இப்போ புத்தகங்கள் கொப்பிய டியூஷனுகள் ஒன்றும் இல்லை, சும்மா படித்து ஒயல் மட்டும் படித்து ஒயல் பாஸ் பண்ணினான் தொடர்ந்து படிக்கலாம். போயிட்டு பிரச்சனைகள் ஆமிக்காரங்கள் திடீர் பயத்தில் அம்மாக்கள் விடுறே இல்லை. அப்போ நாங்கள் அந்த பள்ளிக்கூடத்திலே இருந்து அப்புறம் கும்பளவனையில் போய் ஒரு காணியில் வீடு கட்டி இருந்தோம். அங்கேயும் கூலி வேலை தான், வேலையெல்லாம் அந்த நேரம் கஷ்டம்தானே. அப்போ வேலை போனாலும் இந்த சம்பளங்கள் சரியான குறைவு. இப்போ விறகு வெட்டி விறகுகள் விற்று அப்படித்தான் எங்களை அப்பா வளர்த்தவர். அப்போ நான் கூட வேலைக்கு போகிறது, அப்போ அக்காக்களை அம்மா கூட்டிக் கொண்டு போகிற இல்லை, அப்போ என்ன தான் கூட்டிகிட்டு போவேன். அந்த வேலைகள் இப்போ கூலி வேலையெல்லாம் மாவடி அப்படியான ஒரு வேலையெல்லாம் நாங்கள் செய்து அந்த நேரம் வாழ்ந்து கொண்டிருந்தோம். அப்படி இருக்கேன். பிறகு திரும்ப ஒரு போராளியைத்தான் நான் திருமணம் செய்தேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பதினோராம் மாதம் என திருமணம் நடந்தது. முள்ளிவாய்க்காலில் கடைசியாக நாங்கள் வெள்ளாம் முள்ளிவாய்க்கால் வட்டுவால் தொடக்கம், முள்ளிவாய்க்கால் கடைசி. அதில் போய் ஒரு கொஞ்ச காலம் இருந்தோம். அப்படியே கடைசி அதில் தானே எல்லோரும் போயிருந்ததோ அதில் போயிருக்கேன். அப்போ என்னுடைய கணவர் வந்து நாலாம் மாதம் மூன்றாம் தேதி அவர் வீரச்சாவடைஞ்சிட்டார். அதுக்கு பிறகு இந்த எனக்கு நான் பட்ட கஷ்டம் அது எப்படி சொல்கிறேன்னே எனக்கு தெரியல. அப்படி நிறைய நான் கஷ்டப்பட்டேன். நான் அதை சொல்கிறேன்டா இது இந்த இடம் போதாது அப்படி இருக்கேதான். எத்தனையோ மறக்க முடியாத சம்பவங்கள் நான் இந்த கண்ணாலேயும் பார்த்துருக்குறேன். அது சொல்கிறேன்டா எனக்கு திருப்பி ஞாபகப்படுத்தவே என்னால் அது என்ன தாங்கிக் கொள்ளவே முடியாது. அப்படியான ஒரு கட்டங்களான சம்பவம் தான் அந்த நேரம் இந்த முள்ளிவாய்க்கால நடந்தது. நான் எல்லாம் இந்த இவ சின்ன ஆள் தான். ரெண்டாவது வந்து ஒன்றரை வயசு. அந்த சாப்பாடுன்றது இல்லை, அரிசி இருந்தால் கஞ்சி தான். நாங்கள் கஞ்சியை காய்ச்சி தான் அந்த பிள்ளைக்கு இந்த தண்ணியை வடித்து தான் நாங்கள் காலமையில் சாப் அதைத்தான் குடிக்கிறோம். இப்போ பசின்றது எங்களுக்கு இருக்காது. நாங்கள் இப்போ இருப்போம், அடுத்த நிமிஷம் என்ன மாதிரி இருப்போம்ன்றது எங்களுக்கு தெரியாது. பசியே வராது. அப்போ ஒரு பங்கரோ ஒரு பாதுகாப்போ, சில பேர் பங்கர் அடித்து அந்த ஆக்கள் வசதி உள்ளவை எல்லாம் இருப்பினும் எங்களுக்கு அந்த நிலைமையே இல்லை. சும்மா மணல் கடற்கரை மணல்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும், அப்படி பங்கர் அடித்து இருக்கலாம் வந்து. அப்படி அந்த மணலுக்குள்ளே படுக்கிறது, கடவுளே ஏதோ நீ தான் காப்பாத்தண்டி போட்டு பிள்ளைகளையும் வச்சு கொண்டு பேசாமல் படுக்கிறேன். எனக்கு பங்கரன்றது நான் பிள்ளைகளை வச்சு கொண்டு படுக்கவும் இல்லை. பக்கத்து பங்கர் இருந்தாலும் சில சனம் விடாது பேசுங்க. அப்போ அப்படி தான் ஏதோ கடவுள் காத்து தான் அந்த அப்படியே இவ்வளோ துன்பங்களை அனுபவிச்சு கொண்டு வவுனியாவுக்கு இராணுவத்திட்ட இராணுவம் வந்து எங்களை ஒரு பங்கரில் இருந்து கூட்டி கொண்டு போய்த்தான் அதுலேயும் அந்த இராணுவம் செக்கிங்கன்னு சொல்லி அவ்வளோ அவமானப்படுத்தி தான் எங்களை கொண்டு போய் வவுனியாவில் முகாமில் எங்களை இருத்தி தான் திரும்ப ரெண்டாயிரத்தி ஒன்பதே நாங்கள் பன்னெண்டாம் மாதம் எங்களோட சொந்த இடத்துக்கு கிளிநொச்சிக்கு எங்களோட இடத்துல வந்து நூல் குடியேற்றம் செய்து நாங்கள் இப்போ வாழ்ந்து வருகிறோம். இப்போ நான் வந்து இந்த பிள்ளைகள் எனக்கு மூத்தவை இப்போ டிசம்பர் ஓயல், மற்றவன் நாலாம் ஆண்டு படிக்கிறான். இப்போ அவன் டியூஷன் வந்து மூத்தவ மட்டும்தான் நான் டியூஷனுக்கு விடுறேன். நான் அதுக்கும் சில பாடங்களுக்கு நான் விடுறே இல்லை. இப்போ ஒரு பாடத்துக்கு அஞ்சூறு ரூபாய்க்கு மேலே தான் ஃபீஸ் கட்டணும். மற்ற ரெண்டாவது நான் விடுறே இல்லை, வீட்டிலே நான் சொல்லி கொடுக்குறது. நான் இப்போ கடைகளில் தான் அந்த கூலி எனக்கு கிடைக்கிற நேரத்தை வச்சு போய் வேலை செய்கிறேன். நான் இப்போ பேக்குகள் பேக் பண்ணி கொடுக்குறது அப்படி வேலை தான் செய்கிறேன். அதை வச்சு தான் என்னுடைய குடும்பத்தை நான் இப்போ நடத்தி கொ இப்போ ரெண்டு பேரும் படிக்கிறேன்னு சொன்னால் ரெண்டு பேருக்கும் டியூஷனுக்கு விடுறேன்னு சொன்னால் எனக்கு எப்படியும் ஒரு மாதம் ஒரு படிப்பு செலவுக்கண்டே ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாய் எனக்கு மாதம் தேவை. ஆனால் அதில் நான் வந்து ரெண்டாவது நான் விடுறேன் இல்லை. இப்போ கொலசிப்பு வகுப்புகள்ன்ட்டு சொல்லி எல்லாம் நடக்குது, நான் விடுறேன் இல்லை. என்ன நான் இயன்றளவை எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லி கொடுக்குறது. இவைகள் படிப்பு நம்ம ரெண்டு பேரும் எனக்கு படிப்பிக்கிறதா நோக்கம். ஆனால் பிள்ளைகளும் வந்து ப கொஞ்சம் கெட்டிக்கார பிள்ளைகள், படி படிக்கிறதால எனக்கு ரெண்டு பேரும் நல்லா படிப்பினோம். அப்போ அவைகளை படிப்பிக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஐயாயிரம் என்றாலும் மாதம் கட்டாயம் எனக்கு தேவை. மற்ற அவைகள் அந்த ஒரு சத்து சாப்பாடு கொடுக்குறன்றதே உண்மையில குறைவு. நான் அந்த எங்களுக்கு அந்த அளவுக்கு வேண்டி நல்ல சாப்பாடு செய்து கொடுக்குற அளவுக்கு எனக்கு பொருளாதார பிரச்சனைன்றது ஒன்று இருக்கு. ஏன்டா நான் தானே உழைக்கிறது. எந்த சகோதரங்களும் வந்து எல்லாரும் வந்து இல்லாமல் மாதிரி பண்ணி அவைய தங்களோட குடும்பமும் தங்களுமா இருக்கணும், உதவி செய்யக்கூடிய இது அவைகள் இல்லை. இந்த காலத்தில் வந்து ஆறு ரெண்டு பேர் உழைச்சாலும் இந்த குடும்பத்தில் வந்து பொருளாதாரம் பிள்ளைகள் கூடத்தானே. அப்போ யாரையுமே எதிர்பார்க்கவும் இயலாதானே. நெடுக்கு யாரும் உதவி செய்வினம் மட்டும் இல்லை. இப்போ சமுத்தி வந்து ஒவ்வொரு மாதம் தர மாட்டினோம், மூன்று மாதம் நாலு மாதம் அது தர்ற நேரம் தான் எங்களுக்கு தெரியும் அது சமுத்தி காசு தெரியணும் மட்டும். மற்றபடி எங்களுக்கு ஒவ்வொரு மாதமுமே தார இல்லை. அப்போ எனக்கு ஒரு நாளைக்கு எப்படியுமே எங்களை மூன்று பேருக்குமே ஆயிரம் ரூபாய் இந்த காலத்தில் கட்டாயம் தேவை. ஆயிரம் ரூபாய்ண்டா தான் ஒரு நாளைக்கு நாங்கள் வீட்டை சாப்பிட ஒரு சாதாரணமாக நாங்கள் ஒரு சாப்பாடு சாப்பிடலாமா ஆயிரம் இருந்தால் ஆயிரம் ரூபாய் இருக்கும் இருந்தால் தான். அப்போ நான் என்ன இந்த வேலைகளுக்கு போய் தான் நான் எந்த பிள்ளைகளும் நானுமா ஏதோ சாப்பிட்றோம். சாப்பிட்டு இந்த இதை வச்சு தான் நான் இதை நான் எந்த உழைப்பை வச்சு தான் இந்த பிள்ளைகளையும் நான் படிப்பிக்கிறேன். போதாமல் இருந்தாலும் நாங்கள் போய் யார்கிட்ட கேட்குறது? அரசாங்கத்திட்ட போய் கேட்டும் எங்களுக்கு பிரயோசனமே இல்லை. நாங்கள் நிறைய பேர்கிட்ட நிவாரணங்கள் கேட்டு கூட அலைஞ்ச நான் அதே எங்கே நிவாரணம் கொடுப்பினோம் இந்த ஆண்டு சொல்லி சொல்லுவினம் மொழிக்கு தந் ஒரு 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 எங்களுக்கு மீள்குடியேற்றம் செய்து ஆறு மாதம் தந்தவை. அதுக்கு பிறகு எந்த ஒரு உதவியுமே இந்த அரசாங்கத்தாலே எங்களுக்கு கிடைக்கல. எங்களுக்கு அரசாங்கத்தால் நாங்கள் வேதனைப்பட்டு துன்பப்படுற மொழிக்கு ஆனால் ஒரு உதவி என்ற இது இதுவரையுமே எனக்கு கிடைக்கல. நான் என்ன நினைக்கிறேன்னா எனக்கு ஒரு வாழ்வாதாரம். இப்போ எங்களோட காணிக்குள்ள வந்து ஆடு மாடுன்றது வளர்க்கக்கூடிய சூழல் இல்லை. நான் கோழி வளர்க்கத்தான் எனக்கு விருப்பம். நான் முதலும் கோழி வளர்க்குற வளர்த்தேன் நான். அப்போ கோழியை வளர்த்து சுயதொழிலாக நான் கோழி வளர்க்கத்தான் எனக்கு விருப்பம். அதை வளர்த்து நான் என் பிள்ளைகள் ப பிள்ளைகளை எனக்கு படிப்பிக்கிறது தான் என் இலக்கு. அதுகளை படிப்பிக்கிறதுக்காண்டி நான் இந்த கோழியை வளர்த்து அதிலிருந்து இந்த குடும்பத்தின் வருமானத்தை நான் பெற்றுக்கொள்ளலாம் என்று தான் நான் நினைக்கிறேன். எனக்கு சுயதொழிலாக வந்து அந்த கோழி வளர்க்கத்தான் விருப்பம். அப்போ எனக்கு இதுவரையும் யார்கிட்ட உதவியுமே கிடைக்கல.
கடந்த காலங்களில் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு எவரது கவனிப்பும் இன்றியும் உலகத் தொடர்புகள் இன்றியும் தவித்த எம் சொந்தங்களின் அவலங்களை IBC Tamil தொலைக்காட்சியில் சுவிஸ் விசன் தயாரிப்பில் உருவாக்கப்பட்ட En Iname En Saname என்ற நிகழ்ச்சியில் மூலம் எம் உறவுகளின் வாழ்வில் புதிய வழி பிறக்க முக்கிய காரணமாக இருந்த IBC Tamil ஹொலண்ட் கரன் இம்போர்டாஸ் திரு ஐம்பது ஊஸ்டர் தமிழ் ஃபெரைன் அன்பே சிவம் மற்றும் புலம் பெயர்ந்த உறவுகளும் தாயகத்தில் பல சிரமங்களுக்கு மத்தியில் இவ் அவலங்களை வெளி உலகுக்கு கொண்டு வந்த யாழருவி நிறுவனத்திற்கும் அத்துடன் இணைந்து பணியாற்றியவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து வேறுபாடுகளையும் மறந்து இவர்களுக்கு உதவிட வாருங்கள் எம் உறவுகளே.
எனக்கு சுய தொழிலாக வந்து இந்த கோழி வளர்க்கத்தான் விருப்பம். அப்போ எனக்கு இதுவரையும் யார்கிட்ட உதவியுமே கிடைக்கல. அப்போ நான் இது இந்த கோழி வளர்க்குறதுக்கு யாராவது எனக்கு உதவி செய்தால் நான் அதை வளர்த்து இந்த பிள்ளைகளை படிப்பிச்சு என்னுடைய பிள்ளைகளுக்கு தேவையான அந்த சத்து சாப்பாடுகளை வேண்டி நாங்கள் சந்தோஷமாக அந்த வாழலாம்னு நான் நினைக்கிறேன். அதோட அந்த அதன் மூலம் நாங்கள் அந்த வருமானத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம்னு நினைக்கிறோம். இப்போ நான் அந்த தனிப்பட்ட இதை வந்து கூடு வந்து என்னோட கூடு இல்லை. இப்போ கூடு போட்டு வளர்க்குறதுக்கு இப்போ நான் கூட்டை போட்டு கோழியை வளர்க்கக்கூடிய வசதி என்னட்ட இல்லை. இப்போ கோழி வளர்க்குறேன்னு சொன்னால் கூடு போட்டு தான் கோழி வளர்க்கணும். இப்போ நிரந்தரமாக கூடு ஒன்று போட்டு தான் கோழி வளர்க்கலாம். அதுக்கேற்ற மாதிரி யாரும் உதவி செய்தால் நான் அதை செய்யலாமென்று நினைக்கிறேன். கஷ்டம்தான், ஆனால் என்ன செய்கிறது? எங்களோட அண்ணா தேசிய தலைவர் இருந்தால் நாங்கள் உண்மையிலே எனக்கு அந்த நாங்கள் மனசு இழந்திருந்தாலும் சந்தோஷமாக தான் நான் இருந்திருப்பேன். இப்படி ஒரு நிலைக்கு நான் இந்த இதில் இருந்து உங்களுக்கு முன்னுக்கு இருந்து நான் பொ பெட்டி கொடுக்கணுமென்ற ஒரு அவசியமே வந்திருக்காது. அந்த சிந்தனைக்கு எங்களை அண்ணா விட்டுருக்க மாட்டேன்.
இன விடுதலை வேள்வியில் இவள் தன் கணவனை இழந்து விட்டாள். ஒரு கால் இயலாத நிலையிலும் தன்னந்தனியாக நின்று கூலி வேலை செய்து தன் இரு பிள்ளைகளையும் பராமரித்து வருகின்றாள். இரு பிள்ளைகளும் தற்போது கல்வி கற்றுக் கொண்டிருப்பதால் இவர்களின் தேவையினை பூர்த்தி செய்ய முடியாமல் தவிக்கின்றாள். இவர்களின் தேவையினை சுவிஸ் நாட்டின் சூரி சிவன் கோயில் நிர்வாகத்திடம் கொண்டு சேர்த்தோம். திரு திருமதி கணேசலிங்கம் சசிகலா தம்பதிகளின் புதல்வி விசானிக்காவின் பூப்புனித நீராட்டு விழாவையொட்டி இவர்களுக்கான வாழ்வாதார உதவி செய்து கொடுக்க சூரி சிவன் கோயில் நிர்வாகத்தினர் அன்பே சிவம் ஊடாக முன்வந்தார்கள். இவர்களுக்கான உதவியினை சுவிஸ் விசன் மற்றும் யாழருவி நிறுவனத்தால் செய்து கொடுக்கப்பட்டது என்பதை இங்கு தெரிவித்து நிற்கின்றோம்.
வருகின்றோம். உங்களின் ஆசை பூமுகம் காண ஏங்கி தவிக்கின்றோம். கண்களை மூடி தூங்கும் போதும் தூங்கவில்லை ஞாபகம், நினைவில் நிறுத்தி பார்க்கும் போதும் தாங்கவில்லையே மனம். ஆண்டுகள் கூடி போன பின்னும் கூக்குரல் கேட்கிறதே, மீண்டும் உம்மை சேர்ந்திடத்தானே கெஞ்சிட வைக்கிறதே.
எனக்கு இது கிடைச்சோன்னே சரியான சந்தோஷம். என்னென்றால் இப்படியான ஒரு உறவுகள் எங்களுக்கு இருந்து உதவி செய் செய்திருக்கணும்ன்றதை நான் பெருமைப்படுறேன். ஆனால் அந்த குடும்பத்துக்கு நான் நன்றி கூறுறேன். அவர்களுக்கு ஆண்டவன் நல்ல அருள் கொடுத்து நல்ல ஒரு நோய் நொடி இல்லாமல் அந்த குடும்பம் நல்ல இதாக இருக்கணும் என்று நான் ஆண்டவரை பிரார்த்திக்கின்றேன். அதோடு என்னை போன்ற குடும்பங்களுக்கு இது போன்ற உதவிகள் செய்கிறார்கள். இன்னும் பல உதவிகள் செய்யணும் என்று சொல்லி நான் அவர்கள்ட்ட கேட்டுக்கொள்கிறேன். இந்த பூ புனித நீராட்டு விழாவை கொண்டாட இருக்கும் இசானிகா அவர்களுக்கு எனது பல்லாண்டு காலம் வாழ்க என வாழ்த்தி ஆண்டவன் அருள் பெற்று நூறுடி காலம் வாழ்க அந்த குடும்பத்துக்கு நான் நன்றி பல கூறி என்னை போன்ற இன்னும் பல குடும்பங்களுக்கு இப்படியான உதவிகள் செய்வீர்கள் செய்வார்கள் என்றும் செய்யணும் என்றும் நான் கேட்டு ஆண்டவனை பிரார்த்திக்கின்றேன்.
உண்மையில் நாங்கள் விரும்புகின்ற, செய்ய வேண்டிய, செய்ய ஆசிக்கின்ற ஏராளமான விடயங்களை நாங்கள் இங்கிருந்து செய்ய முடியாதுள்ளது. ஒன்று அச்சுறுத்தல், இரண்டு பொருளாதார நிலை, மூன்று அதன் பின்னர் நாங்கள் எதிர்நோக்க வேண்டிய சவால்கள் போன்ற விடயங்கள். புலம்பெயர் பிரதேசத்தில் இருக்கிறவர்களுக்கு சுதந்திரம் உண்டு, அவர்கள் தாங்கள் விரும்பியதை ஆற்றக்கூடிய வல்லமை உண்டு என்று சொல்லலாம். பொருளாதார ரீதியிலும் ஓரளவுக்கு அவர்கள் வளம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். ஆனபடியால் இது போன்ற செயல்பாடுகளை செய்வது நல்லது. நாங்கள் மதம் என்று பிரித்து கொண்டு போக தேவையில்லை. மனிதர்கள் எல்லோருமே மனிதர்கள் தான், எல்லோரையுமே நாங்கள் இணைத்துக் கொள்ள வேண்டும். அந்த மதம் என்ற பிரிவினையை தவிர்த்து கொண்டு அப்படியான நிகழ்வுகளை செய்வது நல்லதென்பதான் என்னுடைய கருத்து. அது அவர்களுக்கும் அவருடைய பிள்ளைகளும் நாங்கள் மற்றவர்களுக்காக செபிக்க வேண்டும், மற்றவருடைய நலனில் அக்கறை கொள்ள வேண்டும் போன்ற விடயங்களை கற்று அறிந்து கொள்ள, இங்கிருக்கிறவர்கள் அதனை அறிந்து கொள்ள போன்ற பல வகைகளில் உதவி செய்யும் என்றே நான் கருதுகிறேன்.
தேவையில் உள்ளவர்கள் இன்னும் அநேகமானவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உங்களுடைய இந்த உதவிகள் சென்றடையட்டும். சிறிய உதவி என்று சொல்லி நாங்கள் யோசிக்க வேண்டியதில்லை. அது நீண்ட காலத்தில் அவர்களுக்கு வாழ்வில் நம்பிக்கையை வாழக்கூடிய தன்மையை எத்தனையோ விடயங்களை கொடுக்க போகிறது. மனிதர்கள் எல்லோரும் இந்த மண்ணில் மகிழ்வாக வாழ வேண்டும். நாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்கின்ற அந்த நிலைப்பாட்டை எல்லோரும் பெற்றுக்கொள்ளத்தக்க விதமாக நாங்கள் செயல்பட வேண்டும். ஆனபடியால் உங்களுக்கும் நன்றியை தெரிவிக்கிறேன். அங்கிருந்து உதவி செய்கின்றவர்களுக்கு நன்றியை தெரிவிக்கிறேன். இன்னும் அநேகமானவர்கள் நல்லுள்ளம் கொண்டு இன்னும் அநேகமானவர்களுக்கு உதவி செய்ய அன்புக்கரம் நீட்ட வேண்டும் என்றே அழைப்பு விடுக்க விரும்புகின்றேன்.
சொல்ல அப்போ நான் நினைக்கல, உண்மையிலே நான் நினைச்சு பார்க்கல. என்னென்னு சொன்னால் நான் நிறைய பேர் இப்படி ஏமாந்த இதுகளும் இருக்குத்தானே, நிறைய இப்படி செய்கிறேன்னு உதவி செய்கிறேன்ட்டு கன பேர்கிட்ட நாங்கள் ஏமாந்துப்பட்டோம். நாங்கள் இப்போ ஏமாத்துற இதுதானே உலகமே ஏமாந்து கொண்டு ஏமாத்துற ஆக்கள்லாம் இப்போ கூட பேர் இருக்கணும். அப்போ நான் அந்த இது கிடைக்குமென்றது எனக்கு சந்தேகம், எனக்கு சிரிப்பு தான் வந்தது. இந்த இப்படி உதவி என்று வந்து நிறைய பேர் டீட்டெயில் எடுத்திருக்கிறோம், படங்கள் வண்டி எங்கள்கிட்ட கொண்டு போயிருக்கிறோம். அப்போ இந்த நம்பிக்கை இல்லை, நான் நம்ப இல்லை, நான் இதை நினைச்சு பார்க்கக்கூடவே இல்லை. ஏனென்றால் டக்குண்டு இப்படி ஒரு உதவி வந்து கிடைக்கிறோமே அதிர்ஷ்டம் தான், நான் எதிர்பார்த்து கூட இருக்கே இல்லை. ஒரு சில மாதத்துக்குள்ளே எனக்கு இந்த கூட்டுக்கான தொகையை வந்து எண்பத்தி ஆறாயிரம் ரூபாயை வந்து எனக்கு பணமாக அந்த கூடு போடுறதுக்கும் மற்ற கோழி குஞ்சுகள் வேண்டுறதுக்கு மற்ற அதுக்குரிய சாப்பாட்டுக்கும் தந்தவன். அப்போ நான் இதை கோழியை வேண்டி விட்டு நான் அந்த இதன் ஊடாக இந்த பிள்ளைகளை இந்த படிப்பு தேவையை நான் பூர்த்தி செய்யலாம், மற்ற என்னோடய வாழ்வாதாரத்தையும் பூர்த்தி செய்யலாம் என்று தான் நான் நினைக்கிறேன். எனக்கு இந்த சுய தொழில் செய்வதற்காக பெருந்தொகை பணத்தை நன்கொடையாக வழங்கிய புலம்பெயர் உறவுகளுக்கும் மற்றும் சுவிஸ் விசன், IBC Tamil, யாழருவி நிறுவனத்தினருக்கும் மனமார்ந்த நன்றிகளை.
ஒரு நாட்டுக்காக உழைத்தவர்கள் இன்று நாதியற்று நிற்கின்றார்கள். அரவணைத்துக் கொண்டால் வரலாறு உங்களை வாழ வைக்கும்.
ஒரு நிலைமைகள் உண்டு. அவர்களுக்கு என்ன தேவை என்பது கேட்டுக் கொடுக்கப்பட்டிருக்கு.
பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியில் இன்னும் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு விடி விடிவு தரத்தக்க வகையிலே ஐபி.
இது வந்து Srilanka வாழ்ந்து ஒரு வார்த்தை. தமிழ் மக்கள் புலம்பெயர்ந்து வாழ்கிற மக்கள்.